வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசிக்காரங்கன்னு சொன்னாலே புதனுடைய தாக்கம் இருக்கிறதால எப்போதுமே அறிவுத்திறன்கிறது பிரகாசமா இருக்கும். புதன் கிரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற கிரகங்களோட ஒப்பிட்டு பார்க்குறப்ப புதன் கிரகம் இளவரசன் சொல்லக்கூடிய ஒரு கிரகமா அமைஞ்சிருக்குது. கன்னி ராசி பொறுத்த வரைக்குமே இந்த கிரகம் ஆள்றதால எப்போதுமே அறிவுல சிறந்து இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே புதன் பகவான் மட்டும்தான் தன்னுடைய ராசியில ஒன்னான கன்னிலே உச்சடையக்கூடிய பாக்கியங்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அதாவது சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு யோகங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமையும். எப்போதுமே மற்றவங்களுடைய உதவி எதிர்பார்க்கறது இவங்களுக்கு பிடிக்காது. தூய்மை அதிகம் விரும்பக்கூடியவங்களா, வாசிப்பு பழக்கம் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயத்துல இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அர்த்தமுள்ள விவாதம் மட்டுமே செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு நேர்மைக்கு பெயர் பெற்றவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலம்னு சொல்லலாம். காலபுருஷனோட தத்துவத்துல 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு புதன் பகவான் அதிபதியா இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு எதிர்ப்புகள் எல்லாமே இது வரைக்குமே நீங்க சந்திச்சிட்டீங்க. இனி வெற்றி அடையக்கூடிய சிறப்பை கன்னி ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலத்துல பொறுத்த வரைக்குமே எந்த விஷயங்களால பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ அது எல்லாமே நீங்க போகுது. கடன், நோய், எதிரி இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் எதிர்மறையான எண்ணத்தை விடுறது மட்டும்தான். செய்யற செயல்கள்லையும் சொற்கள்லையும் கொஞ்சம் உங்களுக்கு நேர்மையா இருந்துட்டீங்கன்னா போதும், எந்த தடுமாற்றமும் இல்லை. அதே சமயத்துல கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை இந்த நேரத்துல விட பாருங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது இனி விலக ஆரம்பிக்கும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாம இருக்காது. பேச்சுக்களை இந்த நேரம் குறைக்கிறது மூலமா பழைய விஷயங்களை பேசுறதை நீங்க தவிர்த்துட்டாவே பல பாதிப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் இல்லை. விட்டு கொடுத்து போகிறது மூலமா தான் உறவுங்கிறது வலுப்படும். அதனால தொடர்ந்து நீங்க ஈகோ பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து போக பாருங்க. விட்டு கொடுத்தவங்க என்னைக்குமே கெட்டு போனதில்லைங்கிறத உண்மை. நீண்ட காலமே நினைச்சுக்கிட்டு இருந்த ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி ஏறப்போகுது. அது மட்டும் இல்லாம சேர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். திருமணத்தோட விலகி படிப்பு, வேலை இது எல்லாமே சிறப்படையக்கூடிய யோகம் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையால நடக்கும். அதே சமயத்துல தந்தை ரீதியா சில நேரங்களில் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். சனி பகவானுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே வீடு, நிலம், வாகனம் சார்ந்த ஆவணங்கள்ல இந்த நேரம் நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயங்கிறது ஏற்பட்டிருக்குது. முடிஞ்சா உங்களால இந்த வருடத்துல காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தார்பரணீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்ய பாருங்க.
நல தீர்த்தத்துல குளிச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமுமே 21 முறை உச்சரிக்கிறது மூலமா உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்று எல்தானம் செய்யறது மூலமா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை நீங்கி நன்மை உண்டாகும்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சுப விரயங்கிறது கூடி வரக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி புதன் விரையாதிபதி சூரியனோட சகாயஸ்தானத்துல சேர்க்கை செய்யறதால வீண் விரயம், நஷ்டம், இழப்பு இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். சுப செலவு கூடி வரும்னு சொல்லலாம். மன அழுத்தம் நீங்கி நிலையான வருமானம் இல்லாதவங்களுக்கு கூட நிரந்தரமான வருமானத்துக்கு வழி கிடைக்கக்கூடிய யோகம். நிதி நிர்வாகத்தை நல்லா திட்டமிட்டு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். வேலை வேலைன்னு இல்லாம உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். இரவு நேரத்துல சரியான தூக்கத்தை உறுதிப்படுத்த பாருங்க. சரியான தூக்கமும் உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருந்துட்டா உங்களுக்கு இந்த நேரம் உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கும். இழந்த மதிப்பு, மரியாதை, பணம், பதவி எல்லாமே தேடி வர போகுது. பெரும்பாலுமே இந்த நேரத்துல அரசு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அனுகூலமான பலன் வந்து சேரும். திருமண தடை நீங்கி புத்திர பிராப்தம் உண்டாகக்கூடிய யோகமும் திருமண யோகம் சுப நிகழ்ச்சிக்கு மாறி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல பழைய நகையை கொடுத்துட்டு புதிய ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். தேய்பிறை அஷ்டமியில சரபேஸ்வரர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும்னே சொல்லலாம். சூரியனுடைய நிலையை பொறுத்த மட்டுமே மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் வேலை செய்யற இடத்துல மேல் அதிகாரிகளுடைய ஒரு அன்பு ஆதரவு பெறுறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அர்ப்பணிப்பு உணர்வோட வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அலட்சியமா இருக்காதீங்க. வேலையில சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறதால முழு கவனம் செலுத்துறது நல்லது. சந்திரனோட நகர்வு சில நன்மைகளை கொண்டு வந்தாலுமே குடும்பத்துல குழப்பங்கிறது தீர்றது கொஞ்சம் கடினம்தான். அதனால கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும்னா கொஞ்ச நேரம் கோபத்தை கட்டுப்படுத்துறதும் பக்குவமா நடந்துக்கிறது நல்லது. தகப்பனார் வழியில மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியம் நண்பர்கள் மூலமா நிறைவேறும். தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதனுடைய நிலையை பொறுத்த மட்டும் வியாபாரம் பெருக்கிறதுல புத்திசாலித்தனமான நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. அதனால நிலையான வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு 9ஆம் இடத்துல இருக்கிறதால நினைச்ச காரியங்கள் தடையில்லாம நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரம் பெறுவீங்க. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதால சுப நிகழ்ச்சிகள்ல சிக்கல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விரைய செலவு அதிகரிக்கும். பிள்ளைகள் தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால பிள்ளைகள் மேல ஒரு பார்வை வச்சிருக்க பாருங்க. சனி 6ஆம் வீட்டுல இருக்கிறதால குடும்ப செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். திட்டமிட்டு செலவு செய்ய முடியலையேங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கும். அதனால பணத்தட்டுப்பாடு ஏற்படாம இருக்கணும்னா கொஞ்ச நேரம் அத்தியாவசியமான செலவு மட்டும் செய்ய பாருங்க. தேவையில்லாத செலவு எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. ராகு 7ஆம் வீட்டுல இருக்கிறதால குடும்பத்துல பிரச்சனை பொறுத்த வரைக்குமே உங்களால சமாளிக்க முடியும். தொடர்ந்து இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன சிக்கல் ஏற்படலாம். எதையுமே பெருசுப்படுத்தாம தொடர்ந்து நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம்.
உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் முழுவதுமே உங்க மனசுங்கிறது பக்தி மார்க்கமாக தான் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடுகள்ல அதிகரிக்க போகுது. வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். பெண்களால லாபம், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்குண்டான அறிகுறி தென்படும். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்ப நிலையில நல்ல மாற்றம் உண்டாகும். மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் இந்த நேரம் மேலோங்கி இருந்தாலுமே பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே எச்சரிக்கை தேவை. நல்லவங்களுக்கு ஏற்படக்கூடிய பழக்கத்தால நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏமாற்றத்தை தவிர்க்கணும்னா கூட்டாளிகளோட எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடு ஏற்படாம இருக்கிறது உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க சமாதானமா போக்க கடைபிடிக்கிறது தான் நல்லது. போட்டி தேர்வு மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெற்றி கிடைக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கூட புதன் பகவானுடைய நிலையால தொடர்ந்து கல்வியில நல்ல மாற்றம் உண்டாக போகுது. கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை முழுமையா படிக்க முயற்சி செய்யுங்க. நல்ல மதிப்பெண் பெற முடியும். இந்த சமயத்துல சோம்பலை விட்டுட்டு சுறுசுறுப்பா இயங்குனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மற்றவங்க உங்களுடைய உயர்வு கண்டு பொறாமப்படுற அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னே சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இனி பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சந்தோஷம் பெருகக்கூடிய நேரமாகவும் தொடர்ந்து தேக அழகு பொலிவு பெறக்கூடிய வாய்ப்பாகவும் அமைஞ்சிருக்குது. ஆதாயத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா நிலைகளிலும் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்தபடி தன வருமானம் கைக்கு வரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. வந்த பணத்தை தர்ம காரியங்கள்ல நீங்க இந்த நேரம் செலவு செஞ்சு மனமகிழ்ச்சி ஏற்படுன்னு சொல்லலாம். சுப செய்தியை எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நல்லதோர் சேர்க்கை இருந்தா நல்ல மாற்றம் உண்டாகும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப தூரத்துல இருந்து கூட வரக்கூடிய செய்திங்கிறது உங்க இல்லத்துல மகிழ்ச்சி உண்டு பண்ணுன்னு சொல்லலாம். வியாபார ரீதியா நல்ல வருமானம் அடையக்கூடிய யோகம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து செல்வ நிலை உயர்ந்து வரக்கூடிய நேரம். வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், பேச்சுவார்த்தை மூலமாவே அனுகூலமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். கல்வியில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வாரிசு உருவாகக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரம் உண்டாகும். தொடர்ந்து வரன் தேடக்கூடியவங்களுக்கு, பெண் தேடக்கூடியவங்களுக்கு எல்லாமே அழகிய மனைவி அமையக்கூடிய யோகமும் நல்ல வரன் அமையக்கூடிய யோகமும் இந்த நேரம் ஏற்படலாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தீர்த்த யாத்திரை மாதிரி இனிய பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வேலை ரீதியா மேல் அதிகாரிகளுடைய உதவியால உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்பட போகுது. தொடர்ந்து தலைமை பதவி கூட உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கலாம். தீர ஆலோசனை செஞ்சு எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. அனுகூலமான வாரமா அமைஞ்சிருக்கிறதால இந்த காலநிலை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி தான். வியாபார ரீதியா விரிவாக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே வாடிக்கையாளரை கவர்ந்து லாபத்தை பெருக்க போறீங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தையில இனிமையா பேசிட்டு வந்தீங்கன்னா லாபத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்கும். புதிய வியாபார யுக்திகளை நீங்க பயன்படுத்துறதால லாபம் அதிகரிக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வியில தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. தொழிலில் உழைப்பு அதிகமாகிறதால அதற்கேற்ற ஆதாயத்தை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி பண வருமானம் அமையும். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ஆழமா சிந்திக்கக்கூடிய யோகம் கிடைக்கிறதால விவரமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். நேர்மையா மதிப்பு மிகுந்த ஒரு விஷயங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு நடக்கிறதால வாழ்க்கை ரீதியாகவும் வாழ்க்கை துணை வழியிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பும் இனி ஏற்பட போகுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.